இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
நம் மத்தியிலே ஒரு பழமொழி போல ஆகிவிட்ட ஒரு கருத்து இருக்குது. சார், இந்த ஊடகங்கள்லாம் வந்த பிறகுதான் சார் பண்பாடு ரொம்ப கெட்டுப்போச்சு என்று நமக்குள்ளே புலம்புகின்ற ஒரு பழக்கம் இருக்கிறது. இது சரிதானா? எல்லா பழியும் அந்த ஊடகங்கள் மீதே போட்டு நாம் தப்பித்துக் கொள்கிறோமா என்று நாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. உண்மையில் நம்முடைய விவாதங்கள் எல்லாம் எதை சுற்றி போகிறது என்றால், இந்த தொலைக்காட்சிகளிலே வரக்கூடிய தொடர்களை பற்றியும் அதிலே பேசப்படுகின்ற விஷயங்களை பற்றியும் தான் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய சமூகத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய, சத்தமில்லாமல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாற்றத்தை, சமூக உளவியல் மாற்றத்தை பற்றி நாம் விவாதிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. தொலைக்காட்சிகள் வந்த பிறகு, பல்வேறு விதமான நூற்றுக்கணக்கான தொலைக்காட்சி சேனல்கள் வந்த பிறகு நாம் தேர்வு செய்யக்கூடிய சுதந்திரம் நம்மிடம் இருப்பதாக நம்புகிறோம். ரிமோட் கண்ட்ரோல் என்கின்ற ஒரு சிறிய கருவி நம் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த கண்ட்ரோல், கட்டுப்பாடு நம் கையில் தான் இருக்கிறது என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்ன? இன்றைக்கு ரிமோட் கண்ட்ரோல் இல்லாமல் யாராலும் தொலைக்காட்சி பார்க்க முடியாது. ரிமோட் கண்ட்ரோலை வைத்து தொலைக்காட்சி தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கின்ற ஒருவர் காலப்போக்கில் என்ன விதமான மனநிலைக்கு ஆளாகிறார்? ரொம்ப வேண்டாம், உங்கள் வீட்டில் உள்ள ஒரு குழந்தையை நீங்களும் ஒன்றா உட்காந்து ஒரு தொலைக்காட்சியை பார்க்க முடியாது. அந்த குழந்தை ஒரு நிமிடத்துக்கு ஒரு சேனல் மாற்றிக்கொண்டே இருக்கும். ஏன்? எப்போ போர் அடிக்கிறதோ மாற்றிடுவாங்க. அது குழந்தைகள் மனநிலை மட்டுமல்ல, பெரியவர்களும் அப்படித்தான். தொடர்ச்சியாக ரிமோட்டை பயன்படுத்தி பயன்படுத்தி சுவையற்ற நிகழ்ச்சிகளை மாற்றி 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 பார்ப்பதன் மூலமாக சீக்கிரம் சலிப்படையும் மனிதர்களாக மாறிவிடுவோம். சீக்கிரம் சலிப்படையக்கூடிய ஒரு மனநிலையானது சீரியஸாக எதையுமே கவனிக்க முடியாத ஒன்றாக மாறிவிடும். உங்களால் ஒரு சமூக அக்கறையுள்ள நெருக்கடியான பிரச்சனைகளை பற்றியெல்லாம் யாரும் பேசினால் பொறுமையாக கேட்க முடியாதவர்களாக மாறிவிடுவோம், வாசிக்க முடியாதவர்களாக மாறிவிடுவோம். இது எந்த வகையிலையும் நல்லதல்ல. ஏன்னா இது ரொம்ப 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 முக்கியமானது. இந்த நவீன கண்டுபிடிப்புகளை நாம் குறை சொல்ல முடியாது. கண்டுபிடிப்புகள் வேண்டாம் என்று சொல்ல முடியாது. இதெல்லாம் தப்புன்னு சொல்ல முடியுமா? ரிமோட்டே வேண்டாம் நாம் அதுக்காக புறக்கணிக்க முடியுமா? அதல்ல பிரச்சனை. இது சமூக உளவியலில் என்ன மாதிரியான மாற்றங்களை உருவாக்குகிறது என்பது நாம் விவாதிக்க வேண்டிய ஒன்று. தொலைக்காட்சி வந்த பிறகு பொது வெளியில் மக்கள் கூடுவது என்பது அவசியமில்லை என்ற ஒரு இடத்துக்கு நாம் போயிருக்கிறோம். சூரசம்காரம் நடக்கும் திருச்செந்தூரில், லட்சக்கணக்கான மக்கள் போய் கூடுவான். இப்பவும் இருக்கு, ஆனால் கூட குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. என்ன காரணம்னா, வீட்டில் உட்கார்ந்த இடத்துலயே தொலைக்காட்சியில் பார்த்துடலாம், கிரிக்கெட் பார்ப்பதற்கு நீங்கள் கிரவுண்டுக்கு போய் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை, இங்கேயே வந்து உங்களுக்கு பந்து போவதை க்ளோஸ்அப் ஷாட்டுகளில் காட்டுறாங்க என்று ஒரு சாத்தியத்தை இந்த தொலைக்காட்சி உருவாக்கி இருப்பதால் பொது வெளியில் மக்கள் கூடுவதை குறைத்து கொண்டிருக்கிறது. இது சமூகத்துக்கு நல்லதா? இந்த தொழில்நுட்பம் நம்மை தனித்தனியாக மாற்றுவதை நாம் எப்படி பார்ப்பது? ஒரு லேண்ட்லைன் என்று சொல்லக்கூடிய தரை வழியான இணைப்பு தொலைபேசி நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது நாம் தொலைபேசியில் பேசுவதை குடும்பமே கேட்பதற்கான ஒரு சாத்தியம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அலைபேசி என்று சொல்லக்கூடிய செல்போன்கள் வந்த பிறகு ஒரு வீட்டில் பத்து பேர் இருந்தால் பத்து தொலைபேசி இருக்கிறது. அவரவர் தனித்தனியாக சென்று பேசலாம். ஒருவர் என்ன பேசுகிறார் என்பது இன்னொருவருக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இதிலே தனிநபருக்கான சுதந்திரம் இருக்கிறது, அதை நாம் மறுக்கவில்லை, அதை நாம் வரவேற்க வேண்டும். அதே நேரத்திலே தனிநபர் சுதந்திரம் என்பதற்கான எல்லை என்ன? ஒரு குழு உணர்வு, ஒரு குடும்ப உணர்வு, ஒரு கூட்டு உணர்வு என்பதை இந்த புதிய கருவிகள் அழிக்க துவங்கி இருக்கின்றன என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நம்முடைய குழந்தைகள் நம்முடைய புரிதலுக்கு அப்பால், நம்முடைய தொடர்பு எல்லைக்கு அப்பால் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த புதிய கருவிகளின் மூலமாக என்பதையும் சேர்த்து நாம் விவாதிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆகவே நாம் நிகழ்ச்சிகளை பற்றியும் தொடர்களை பற்றியும் விவாதிப்பதை விட்டு ஒட்டுமொத்தமாக இந்த புதிய வரவுகளுடைய நன்மை தீமைகளை குறித்து விவாதிக்க வேண்டும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச தமிழ்ச்செல்வன் அவர்கள்.